தங்கவயலில் இன்றைய செய்தி. பெரும்பாலும் தங்கவயல் மக்கள் முறையான மருத்துவ வசதியின்றி எண்ணிலடங்கா இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர் தற்போது வரை. உதாரணம், இரவு நேரங்களில் ஏதேனும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றால் நம் தங்கவயலில் அதற்கான மருத்துவமனையும் இல்லை, மருத்துவரும் இல்லை என்பதுதான் உண்மையிலும் உண்மை. இதற்கெல்லாம் என்றுதான் விடிவு காலம் பிறக்கும் என்பதுதான் தெரியவில்லை. ஆனாலும் சில மனிதநேய மிக்கவர்களால் தங்கவயலில் சில பகுதிகளில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வார்டு நம்பர் நான்கில் ஆர் எல் ஜாலப்பா மருத்துவமனையின் மருத்துவ குழு நடமாடும் பேருந்தின் மூலம் இலவச மருத்துவ முகாமினை நடத்தினர். இந்த மருத்துவ முகாம் நிகழ்ச்சியினை வார்டு நம்பர் நான்கின் சமூக சேவகரும் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் திரு வேணி பாண்டியன் அவர்கள் தலைமையில் நடந்தது. இந்த இலவச மருத்துவ முகாமின் சிறப்பம்சம் என்னவென்றால், பரிசோதனைக்கு வரும் மக்களுக்கு ஏதேனும் பெரியதோர் நோய்க்கான அறிகுறி தென்பட்டால் அதன் முழு செலவும் ஆர் எல் ஜாலப்பா மருத்துவமனையே பொறுப்பேற்கும் என்றார் சமூக சேவகரும் மற்றும் வார்டு நம்பர் நான்கின் நகரமன்ற உறுப்பினருமான திரு வேணி பாண்டியன் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினமானது மிகவும் சீரும் சிறப்புமாக மெடிக்கல் கேம்ப் ஆனது நடந்து கொண்டிருக்கிறது. டைம் பிளாக்கில் எங்களுடைய வட்டாரத்தின் பெரியவர்கள் மற்றும் என அனு அருமை நண்பர்கள் மற்றும் வி கமல்நாதன் அவர்களின் தூண்டுதல் பேரில் இந்த மெடிக்கல் கேம்ப் நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய கவுன்சிலர் மோகன்ராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் மிக முக்கியமாக ஜாலப்பா ஹாஸ்பிட்டல் அவர்களுக்கும் லக்ஷ்மணன் பிஆர்ஓ அவர்களுக்கும் கார்த்திகன் டாக்டர் அவர்களுக்கும் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஜனங்க வந்து இந்த மெடிக்கல் கேம்பை வந்து யூஸ் பண்ணிக்கின்னு அவங்களுடைய நோய் நொடி எல்லாம் தீர்க்கறதுக்கான ஒரு நல்ல வசதியை ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க ஜால ஜாலப்பா ஹாஸ்பிட்டல் அவங்க.
ஏன் இந்த மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறோன்னா, மிக நிறைய பேருக்கு வந்து பண வசதி இருக்காது, சில பேருக்கு போக்குவரத்து வசதி இருக்காது. ஹாஸ்பிட்டல் போகணுன்னா டவுனுக்கு போகணும், இல்லை கோலாருக்கு போகணும். அவங்க டோர் ஸ்டெப்லேயே வந்து இந்த நடமாடும் ஹைடெக் பஸ் வந்து நின்று இருக்கு. அவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கின்னு அவங்களுடைய கஷ்டங்களை வந்து தீர்த்துக்கணும். இன்னொன்று வந்து இந்த ஹாஸ்பிட்டல் மூலயமா எல்லா ஆப்ரேஷன் மேஜர் எது இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்க இங்கிருந்து வந்து ரெஃபர் பண்ணி ஜாலப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. எல்லா ஃபுட்டுலேருந்து பெட்டுலேருந்து ஆப்ரேஷன்லேருந்து எல்லா கன்சல்டிங் சார்ஜு எல்லாம் வந்து ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் யூஸ் பண்ணிக்கணும். இன்னொன்று வந்து நான் ஏன் இந்த மெடிக்கல் கேம்ப்பு நான் இது பண்ணிக்கிறேன்னா, ஏதோ எனக்கு ஏதோ ஒரு பயன், எனக்கு ஏதோ லாபத்துக்காகவோ இல்லை ஜாலப்பா ஹாஸ்பிட்டல் லாபத்துக்காகவோ இல்லை இங்கே இருக்கிறவங்க லாபத்துக்காக இல்லை, மக்களுக்காக மக்களுக்காக ஏற்பட்ட இந்த மெடிக்கல் கேம்ப்பு. அதனால வந்து எல்லாம் வந்து இது உபயோகிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நான் வந்து அரசியல்வாதியாக நான் பண்ணல, இது இந்த ஏரியாவோட ஒரு குடிமகனாக வந்து பண்ணினுக்கிறேன். அதனால வந்து இதுவரையில வந்து நூறு பேருக்கு மேலே பயனடைஞ்சு போனாங்க இன்னைக்கு. அதில் வந்து ஒரு பதினைந்து பேருக்கு மேலே வந்து ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க ஜாலப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்டு மேல் சிகிச்சை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. அதனால இன்னும் வந்து வந்துனே தான் இருக்கிறாங்க ஜனங்க. இதோட அருமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தெரிஞ்சுட்டு வந்துன்னுக்குறாங்க. அதனால எல்லாரும் வரணும்னு சொல்லி கேட்டுக்கின்னு இது மேலும் தொட தொடரும். நம்ம வார்டு ஃபோர்த் வார்டில் எத்தனை லைன் இருக்குதோ அத்தனை லைன்ல நான் வந்து இது போல் பெரியவங்க ஆசீர்வாதத்தில் நான் வந்து கண்டிப்பாக பண்ணி நான் வந்து மக்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு தெரியும்.
தொடர்ந்து ஏரியாவில் வந்து மெடிக்கல் கேம்ப் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க நீங்கள், காரணம் என்ன?
சார் இது என்னன்னா எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் சார். என்னன்னா கொரோனா ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப கடுமையான முயற்சி எடுத்து வேலை செய்து கமல் சாரு அப்புறம் எம்பி சாரு அவங்க மூலியத்தில் வந்து நாங்கள் அதோடைய தொடர்ச்சி தான் இது. ஏன்னா வந்து மெடிக்கலில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஜனங்கன்ட்டு நாங்கள் கண்ணால் பார்த்தோம். நானும் அந்த மெடிக்கல் இதில் வந்து காசு இல்லாத கஷ்டப்பட்டு நானும் அந்த மெடிக்கல் இதில் வந்து கஷ்டப்பட்டுக்கிறேன். அது போல் யாருக்கும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து தொடர்ந்து இந்த மெடிக்கல் தான் பண்ணினுக்கிறேன். நான் மேலும் மேலும் நான் பண்ணுவேன். அவங்க எனக்கு டைரெக்டாக வந்து கேட்டாலும் சரி, நான் கூட நான் ஜாலா பார்க்கிட்ட எடுத்துன்னு போய் நான் பேசி என்ன பண்ணிக்கிறேன்.